Semen analysis test அப்படின்றது என்னென்னா, நீங்கள் நார்மலாக ஒரு லேபாரட்டரியில் உங்கள் பிளட்டை எப்படி நீங்கள் டெஸ்ட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி உங்கள் விந்தணுக்கள் எப்படி இருக்குன்றதை டெஸ்ட் பண்ணுறது தான் Semen analysis. Semen analysis டெஸ்ட்டை டாக்டர் எப்போ உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவாங்கன்னா, நீங்கள் ஒரு ஃபஸ்ட் டைம் ஒரு ivf சென்டருக்கு போகும்போது டாக்டர் உங்களுடைய விந்தணுக்கள் எப்படி இருக்குன்றதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி Semen analysis ரிப்போர்ட்டை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. Semen அனாலிசிஸில் முக்கியமாக பார்க்க வேண்டிய மூணு விஷயங்கள் sperm count, sperm motility and sperm morphology. Sperm கவுண்ட்ன்றது என்னென்னா, உங்களுடைய விந்தணுக்கள் எவ்வளோ மில்லியன்ஸ் ஆஃப் sperms வந்து உங்கள் செமனில் இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்குறது sperm count. Sperm மொட்டிலிட்டின்றது ஒரு ஓட்டப்பந்தயத்தில் எவ்வளோ பேர் வேகமாக ஓடுறாங்க, எவ்வளோ பேர் மெதுவாக ஓடுறாங்க, எவ்வளோ பேர் ஓடாமே இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் உங்களுடைய விந்தணுக்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது, எவ்வளோ ஸ்லோவாக மூவ் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது தான் sperm motility. Sperm மார்ஃபாலஜின்றது என்னென்னா, உங்களுடைய விந்தணுக்கள் கரெக்டான உருவமைப்பில் இருக்கா இல்லையா அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் sperm morphology. நீங்கள் Semen analysis test பண்ணுறீங்கன்னா இந்த முக்கியமான மூணு விஷயங்களை நீங்கள் பார்க்க மறந்துடாதீங்க.